நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் இடம்பெறும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் சிவம் திருநீரு சொக்கநாதபுரம். சிவம் திருநீரு அணிவீர். தொடர்பு கொள்ள ஏழு மூன்று மூன்று எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது மூன்று ஆறு ஒன்பது. அற்புதா ஸ்நாக்ஸ் காரைக்குடி. தொடர்பு கொள்ள ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஐந்து மூன்று ஆறு எட்டு மூன்று ஒன்பது.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செட்டி கப்பலுக்கு செந்தூரான் துணையிருப்பான் என்று சொல்லுவார்கள். அந்த காலத்திலேயே எந்த ஒரு விஞ்ஞான வளர்ச்சியும் இல்லாத காலத்திலேயே நகரத்தார்கள் வெளிநாடுகளுக்கு கொண்டு வைக்க சென்ற காலத்தில் தங்களுடன் வேலை எடுத்துக்கொண்டு செல்வார்கள் என்று சொல்லுவார்கள். வேல்தான் நமக்கு எப்பொழுதும் துணை. அப்படி இந்த வேலுக்கு அபிஷேகம் செய்வதை நம் நகரத்தார்கள் ஒரு மரபாகவே கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் சென்னையில் ஏவிஎம் காலனியில் இருக்கின்றோம். இங்கு திருச்செந்தூர் பாதயாத்திரை அபிஷேக குழு எட்டாம் ஆண்டு வேல் அபிஷேக விழாவில் இருக்கின்றோம். இந்த விழாவானது இப்பொழுது சீரும் சிறப்புமாக தொடங்க இருக்கின்றது. இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாலமுருகன் அவர்கள், அவர்களுடைய உடன் இருக்கின்ற அத்தனை நண்பர்களும் உடன் இருக்கின்றார்கள். இந்த விழாவை பற்றி பாலமுருகன் அவர்கள் நம்முடைய நேயர்களுடன் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள்.
வடிவேல் முருகனுக்கு. நமது திருச்செந்தூர் பாதயாத்திரை குழுவின் எட்டாம் ஆண்டு வேல் அபிஷேகத்திற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து ஆரம்பமாகி இன்றைய வரை சிறப்பாக ஏவிஎம் காலனி பொதுமக்களின் சார்பாகவும் நகரத்தார்களின் சார்பாகவும் மிக சிறப்பாக அத்துணை பேருடைய ஒத்துழைப்புடனும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் இன்று அபிஷேகத்தை கலந்து கொண்டு தீபாராதனையும் பார்த்து அன்னதானத்திலும் கலந்து கொண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது எட்டாவது ஆண்டு அபிஷேகம், வேல் அபிஷேகம்.
சங்கரனார் தருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் கூல விடிவிளக்கே எழில்மணிய கணபதியே. அப்பமுடன் பொறிகடலை அவனுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனமாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே என யாழ வேண்டும் என அப்பனவன் மடியமரும் அருட்கனிய கணபதியே.
பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்க.
கோடிக்கரை காவடி கூர்வேலோன் காவடி, குன்றில் ஆடும் குமரனுக்கு குறைவில்லாத காவடி. வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 வேல். ஆடி கிருத்திகையில் காவடி, எங்கள் ஐயனுக்கு தைப்பூச காவடி. ஆடி கிருத்திகையில் காவடி, எங்கள் ஐயனுக்கு தைப்பூச காவடி. ஆடி வரும் காவடி, அழகுமயில் காவடி. ஐயா ஆடி வரும் காவடி, அழகுமயில் காவடி, அரோகரா பாட்டுக்கென்றும் ஆடி வரும் காவடி. வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 வேல். பழனி மலை மேலே காவடி, எங்கள் பஞ்சாமிர்த பிரியனுக்கு காவடி. பழனி மலை மேலே காவடி, எங்கள் பஞ்சாமிர்த பிரியனுக்கு காவடி. பாட்டுக்கு ஆடி வரும் காவடி, பன்னீரில் குளித்து வரும் காவடி. பாட்டுக்கு ஆடி வரும் பன்னீரில் குளித்து வரும் பஞ்சத்தை போக்கும் எங்கள் பழனியப்பன் காவடி. வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 வேல். நீண்ட மலையோரம் காவடி, எங்கள் நிலைமையில் சுவாமிக்கு காவடி. நீண்ட மலையோரம் காவடி, எங்கள் நிலைமையில் சுவாமிக்கு காவடி. சந்தனத்தில் காவடி, ஐயா சர்க்கரையில் காவடி. சந்தனத்தில் காவடி, சர்க்கரையில் காவடி, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சண்முகனின் காவடி.
எட்டு கோடி வேலவனே முருகா எங்கள் குலம் காப்பவனே.
வேல் வேல்.
எட்டு கோடி வேலவனே முருகா எங்கள் குலம் காப்பவனே.
வேல் வேல்.
செட்டி மகன் அனவனே செங்கதிர்வேல் நீ எடுத்து இன்னும் வர தாமதம் ஏன்?
முருகா இன்னும் வர தாமதம் ஏன்? முருகா இன்னும் வர தாமதம் ஏன்?
செந்தூரில் வாழ்பவனே முருகா செல்வ நலம் தருபவனே.
வேல்
செந்தூரில் வாழ்பவனே முருகா செல்வ நலம் தருபவனே.
வேல் வேல்.
எங்கள் கூரை தீர்த்திடவே தங்கரதம் மீதம் வந்து இன்னும் வர தாமதம் ஏன்?
முருகா இன்னும் வர தாமதம் ஏன்? முருகா இன்னும் வர தாமதம் ஏன்?
பழனிமலை பேரரசே முருகா பாரெல்லாம் ஆள்பவனே.
வேல் வேல்.
பழனிமலை பேரரசே முருகா பாரெல்லாம் ஆள்பவனே.
வேல் வேல்.
பக்தர் கூரை தீர்த்திடவே பச்சை மயில் மீதம் வந்து இன்னும் வர தாமதம் ஏன்?
முருகா இன்னும் வர தாமதம் ஏன்? முருகா இன்னும் வர தாமதம் ஏன்?
சிங்கார வேலவனே முருகா செல்வ நலம் தருபவனே.
வேல் வேல்.
சிங்கார வேலவனே முருகா சிக்கல் எல்லாம் தீர்ப்பவனே.
வேல் வேல்.
தங்க மனம் கொண்டவனே தாழ்வகற்றி வாழ்வு தர இன்னும் வர தாமதம் ஏன்?
முருகா இன்னும் வர தாமதம் ஏன்? முருகா இன்னும் வர தாமதம் ஏன்?
பன்னிருகை நாயகனே முருகா பக்க துணை வருபவனே.
வேல் வேல்.
பன்னிருகை நாயகனே முருகா பக்க துணை வருபவனே.
வேல் வேல்.
பக்கம் இருமாதிருக்க சொக்க தங்க வேலெடுத்து இன்னும் வர தாமதம் ஏன்?
முருகா இன்னும் வர தாமதமேன்? முருகா இன்னும் வர தாமதமேன்?
காவடிகள் ஆட்டத்திலே முருகா கவலையெல்லாம் தீர்ப்பவனே.
வேல் வேல்.
காவடிகள் ஆட்டத்திலே முருகா கவலையெல்லாம் தீர்ப்பவனே.
வேல் வேல்.
சேவடியே சரணமென ஆவலுடன் காத்திருக்கும் இன்னும் வர தாமதம் ஏன்?
முருகா இன்னும் வர தாமதமேன்? முருகா இன்னும் வர தாமதமேன்?
கொஞ்சு தமிழ் பாடல் கேட்கும் முருகா குழந்தை வடிவேலவனே.
வேல் வேல்.
கொஞ்சு தமிழ் பாடல் கேட்கும் முருகா குழந்தை வடிவேலவனே.
வேல் வேல்.
தஞ்சம் என்று தாழ்பணிந்தோம் பஞ்சம் பிணி போக்கிடவே இன்னும் வர தாமதம் ஏன்?
முருகா இன்னும் வர தாமதமேன்? முருகா இன்னும் வர தாமதமேன்?
சொன்ன தமிழ் கூரையுழதோ முருகா சொன்னதெல்லாம் கேட்கலையோ.
வேல் வேல்.
சொன்னதமிழ் கூரை உழதோ முருகா சொன்னதெல்லாம் கேட்கலையோ.
வேல் வேல்.
அன்னை தந்த வேலெடுத்து அழகு மயில் மீதம் வந்து இன்னும் வர தாமதம் ஏன்?
முருகா இன்னும் வர தாமதமேன், முருகா இன்னும் வர தாமதமேன்.
அலையாடும் செந்தூரிலே முருகா விளையாடும் செல்வ மகனே. அலையாடும் செந்தூரிலே முருகா விளையாடும் செல்வ மகனே.
வேல் வேல்.
நிலையான செல்வம் தந்து வளமான வாழ்வு தர வரவேணும் எங்கள் அருகே.
அண்டம் நடுங்கிடவே சண்ட மாருதம் கிடுகிடன அகில புவனங்கள் சுற்றி அறம்பொருள் விளங்கவே உமையவள் கரத்தினில் ஆறுமுகனாய் உதித்தாய்.
அரோகரா.
அன்பான கார்த்திகை பாலமிர்தம் உண்டவா அழகு பெற வந்த பாலா.
அரோகரா.
சரவண பொய்கையில் பலவித லீலையும் சரச உல்லாசகுமரா.
அரோகரா.
தரணி புகழ் மெய்யனே தாமரை இளையனில் சரவணனே துயில் கொண்டவா.
அரோகரா.
வீரசகநாதனே ஞான பிரகாசனே வந்திடும் அந்த வேளே.
அரோகரா.
வெள்ளிமலை வேல்முருகா வினைதீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
அரோகரா.
தங்கமுடி கிரிகடம் சென்னியில் சொலிக்கவே செங்கை வடிவானதுரையே.
அரோகரா.
சிங்கார வேல் முதல் பன்னிரண்டு ஆயுதம் செல்வனே தாங்கி நின்றார்.
அரோகரா.
அங்கமதில் வெந்நீரும் சந்தன கதம்பமும் அணியும் பட்டாடை ஒளியும்.
அரோகரா.
அழகான மார்பினில் மோகன பதக்கமும் அரும்பு மன மாலையுடனே.
அரோகரா.
செங்கடகம் தண்டைமணி கிண்கிணி சதங்கையும் செவிகலனி குண்டலங்கள்.
அரோகரா.
செம்பவள வாயனே எங்கள் குல தெய்வமே செந்தாமரை பாதனே.
அரோகரா.
வந்திருக்கும் பக்தர் கோடிகள் அனைவருக்கும் எங்களது குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த கோயில் நிர்வாக கமிட்டியின் சார்பாகவும் பாத யாத்திரை திருச்செந்தூர் பாத யாத்திரை எட்டாம் ஆண்டு அபிஷேக குழுவின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். எல்லோருக்கும் ஆண்டவன் நல்ல அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இப்போ பதினோரு அபிஷேகம் இது வரைக்கும் நடந்திருக்கு. நாங்கள் பதினாறு செய்யலாம்னு இருந்தோம். நேரத்தின் காரண காரணமாக பதினோரு அபிஷேகத்தோடு முடித்து கொண்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் தீபாராதனை நடைபெறும். அன்பர்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு உங்களை அனுமதி கேட்டுக்கொள்கிறோம்.
திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சஞ்சிரிய சால் விசால தோகை துங்கர் அனுகூர பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே போது வருவாயே.
காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, நம்மளை எல்லாம் வாழ வைக்கும் தெய்வத்துக்கு, நம்மளை எல்லாம் வாழ வைக்கும் தெய்வத்துக்கு, தமிழ் முதல் கடவுளுக்கு, தமிழ் முதற் கடவுளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. செய்யும் இவ்வர்ச்சனை சேர்ந்த துதியே அப்பனே ஏற்று அருள்க அருள்கவே. சீரும் சிறப்பும் செல்வமும் பெற்று வாழ்க பல்லாண்டு வாழ்க அருள்கவே. ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அருவே போற்றி, ஓம் உருவே போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் அதிகா போற்றி, ஓம் ஆறுபடையோய் போற்றி, ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி, ஓம் ஆதி போற்றி, ஓம் அநாதி போற்றி, ஓம் இச்சை போற்றி, ஓம் கிரியை போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இளையோய் போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் நேசா போற்றி, ஓம் உத்தமா போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உமைபாலா போற்றி, ஓம் எளியோய் போற்றி, ஓம் என்குணா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் அநேகா போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் சுடரொளியே போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் காவலா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரா போற்றி, ஓம் குரவா போற்றி, ஓம் குன்றுதோய் நின்றோய் போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
சீத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, வீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீபமங்கல ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, நாத தேவ குஞ்சரி பாகா நமோ நம, விருள் தாராய் தீபமங்கல ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, நயவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தளம் புகழ் காவேரி ஆழ்விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரார். ஆதரம்பயிராரூரர் தோலமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினே ஆடல் வெம்பரி மீதேறி மாகையி லயிலேகி ஆதியந்த உலாவாசு பாடிய சேதல் கொங்குவை காவூர் நன்னாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
நமச்சிவாய வாழ்க.
தீபமங்கல ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். எல்லா வளத்தோடும் என்றும் நலம் பெறவே வல்லாய் திருமகளே வந்திடுக. சொல்லாலே பாடி பரவுகிறோம்.
நமச்சிவாய
பால் போல எங்கள் மனையில்,
எங்கள் மனதில்
பால் போல எங்கள் மனையில்
போல எங்கள் மனையில்
கூடி வருவாய் குழைந்து
உணர்ந்து
என்னரும் கலைகள் வாழி
வழி
இறைவன் நான் என்னல் வாழி முன்னிறை சக்தி பீடம் ஓம் எனும் ஒளியில் வாழி
வழி
தன்னிறை மணியேயான கருமறை பொருளே வாழி
ஒளி ஒளி
என் திசை உலகமெல்லாம் விண்டுணை வாழி வாழி.
வாலி.
அரகர நம பார்வதி பதையே.